V P Political Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நெட்வொர்க்கர்ஸ் வெல்ஃபேர்ஸ் அசோசியேஷன் என்ற அமைப்பின் அகில இந்திய துணைத் தலைவர் ரூபன் அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். அவரிடம் விரிவாக விவாதிக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி உங்க அமைப்பு சார்பாக சென்னை தேனாம்பேட்டையில ஒரு மாபெரும் விளக்க கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்துல உங்களுடைய பங்களிப்பு என்ன? குறிப்பா இந்த அமைப்புல நீங்க எவ்வளவு நாளா பயணம் செய்றீங்க? நீங்க இந்த அமைப்பு மூலமா கற்றுக்கொண்ட பாடம் என்ன? உங் சமூகத்துக்கு நீங்க என்ன செய்தியை சொல்ல விரும்புறீங்க?
இந்த அமைப்புல தலைவரோட கடந்த ஒரு எட்டு வருடமா நான் தொடர்புல இருக்கேன். ஆனா இப்போ கடந்த எட்டு மாதமா தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டங்கள்லையும் நாங்க நிர்வாக குழு கூட்டம் நடத்தியிருக்கிறோம். அதோட நாலு மண்டல கூட்டங்களை நடத்திருக்கிறோம். திருச்சி, சேலம், கோவை, பாண்டிச்சேரி, ஐந்தாவதா சென்னையில வச்சிருக்கிறோம். எங்களுடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, போலி நிறுவனங்களை நம்பி மக்கள் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி ஏமாந்துடுறாங்க. அதை ஏமாறக்கூடாதுன்றத தலைவர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்தே அதுக்காக பிரச்சாரம் பண்றாங்க. பொதுமக்களே உசார், போலி நிறுவனங்களை நம்பி ஏமாறாதீர்கள்னு. ஆனா இன்றைக்கு வரைக்கும் மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஏதோ அவங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள்னால இல்ல சின்ன சின்ன தேவைகள்னால இதனால நம்ம பிரச்சனை தீந்துரும் அப்படின்னு போய் ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிறாங்க. இதுதான் இன்றைக்கு சாதாரணமா நடந்துகிட்டு இருக்க விஷயம். அதை தலைவர் என்றைக்குமே அது வேண்டாம், மக்களை ஏமாறாதீங்க, இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, நம்ம முழுக்க முழுக்க நெட்வொர்க் மார்க்கெட் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்னா என்ன அப்படின்னா, பொருளை வச்சு வியாபாரம் பண்றது. பொருளை பேஸ் பண்ணி கொடுக்குற பணத்துக்கு பொருளை கொடுத்தாங்களா அப்ப அதுல எந்த நட்டமும் மக்களுக்கு வராது. ஆனா பணத்தை பேஸ் பண்ணி பண்ணும்போது பெரிய இழப்பை மக்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். அதனாலதான் தலைவர் எப்பவுமே இந்த நெட்வொர்க்கர்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் முழுக்க முழுக்க ப்ராடக்ட் கம்பெனிக்கு தான் ஆதரவு அப்படின்றத திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப முழுக்க முழுக்க சொல்லும் போதும் இந்த மாதிரி மோசடி கம்பெனில மக்கள் ஏமாறும் போதும் பிரச்சாரத்தை இன்னும் விரிவுபடுத்த வேண்டியிருக்கு. இன்றைக்கு இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் மண்டல பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்களை நியமனம் பண்ணி இந்த வரக்கூடிய தேர்தலில் நாம நம்மளுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கிற தங்களுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லி மக்கள்கிட்ட தேர்தல் அறிக்கையில சொல்லி நமக்கு உறுதி சொல்ற கட்சிகளுக்கு நம்ம முழுமையா ஆதரவு கொடுப்போம், நம்ம அவங்களுக்காக பிரச்சாரமும் செய்வோம் அப்படின்றத முடிவு பண்ணி இன்றைக்கு நாங்க செஞ்சிட்டு இருக்கோம்.
போலி நிறுவனம், போலி ப்ராடக்ட், இது வந்து ஒழிக்கணும் என்பதுதான் உங்களுடைய கான்செப்ட்.
ஆமா, ஒழிக்கணும் மெயின். ஆமா,
இந்த போலி நிறுவனத்தையும் போலி ப்ராடக்டையும் நம்பி மக்கள் ஏமாறக்கூடாது.
ஏமாறக்கூடாது. நல்ல நிறுவனத்துக்கும் மக்களுக்கும் ஒரு இணைப்பு பாலமா இருக்கும்.
இருக்கீங்க. போலி நிறுவனத்தை வந்து ஃபுல்லா ஒழிச்சிட்டீங்களா இந்த பதினேழு வருஷத்துல?
இன்னும் ஒழிக்கல.
அதாவது இதை நாங்க செய்ய முடியாது, அரசாங்கம் தான் செய்ய முடியும்.
ம்
அதுக்கான சட்டம் வந்தால் மட்டும்தான் இதை ஒழிக்க முடியும்.
ம்
சட்டம் ஸ்ட்ராங்கா இருந்தால் மட்டும்தான். இன்றைக்கு மலேசியாவில பாத்தீங்கன்னா சட்டம் ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்போ அங்க வந்து இந்த போலி நிறுவனங்கள் வர முடியாது. இன்னைக்கு கேரளால அதுக்காக ஒரு தனி ஆணையம் கொண்டு வந்திருக்கிறாங்க. கேரளா கவர்மெண்ட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ அங்க ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் கம்பெனி ஆரம்பிக்கணும்னா அவங்க ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணணும்னா கவர்மெண்ட் சொல்லக்கூடிய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இருக்கணும். அப்பதான் அங்க ஆரம்பிக்க முடியும். ஆனா நம்ம நாட்டுல இன்னும் அந்த இது வரல. அதனால யார் யாரோ ஆரம்பிக்கிறாங்க. பத்துக்கு பத்து ரூம் இருந்தா ஆரம்பிக்கிறாங்க. ஆறு மாசம் ஒரு வருஷத்துல காணாம போயிடுறாங்க. அதனாலதான் மக்கள் ஏமாறுறாங்க. அவங்க சொல்லக்கூடிய கவர்ச்சிகரமான திட்டங்கள், கவர்ச்சிகரமான சலுகைகள், இதை நம்பி ஏமாந்து போயிடுறாங்க.
நீங்க எப்படி ஆர்வமா இந்த துறையில இணைந்தீங்க?
நான் வந்து கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளா இந்த நெட்வொர்க் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா நானும் நிறைய கம்பெனிகள்ல ஏமாந்து இருக்கிறேன், அனுபவப்பட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ ப்ராடக்ட் பேஸ்ட் கம்பெனியை ஒரு பதினஞ்சு வருஷமா நான் பண்ணிட்டு இருக்கேன். அதனால தலைவருடைய கொள்கைகள் எனக்கு பிடிச்சதுனால இன்றைக்கு தலைவரோட பயணம் பண்ணி இந்த கொள்கை நல்ல கொள்கை. ஏன்னா நான் ஏற்கனவே எனக்கு ஏமாந்த அனுபவம் இருக்கு. அதனால இப்போ நல்லா இருக்க அனுபவமும் இருக்கு. அதனால இந்த நம்மள மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கணும். அப்ப தலைவர் எடுத்திருக்கிற முடிவு நல்ல முடிவு அப்படின்னு தலைவரோட நான் பயணம் பண்ணிருக்கேன்.
ஆரம்பத்துல தோல்வி சந்திச்சீங்க, இப்ப வெற்றி.
ஆமா, போலி போலி கம்பெனிகளை சந்திச்சோம், நாங்களும் ஏமாந்தோம்.
ம்
ஆனா இன்னைக்கு பதினஞ்சு வருஷமா ப்ராடக்ட் பேஸ்ட் கம்பெனியை பண்ணிட்டு இருக்கோம், நல்லா இருக்கும்.
நீங்க
அதனால மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்றதுல நாங்க தெளிவா இருக்கோம்.
இப்ப நீங்க மார்க்கெட்டிங் பண்றீங்களா இல்ல நிறுவனம் வைத்து நடத்துறீங்களா?
இல்ல, நாங்க வந்து ஒன் ஆஃப் the distributor தான், இண்டி இண்டிபெண்டன்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் தான்.
டிஸ்ட்ரிபியூட்டர் தான். ம் நீங்க உற்பத்தி பண்ணல. உற்பத்தி ம்
உற்பத்தி பண்ணல. கம்பெனில நாங்களும் ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் கம்பெனில நாங்களும் ஒரு ஒன் ஆஃப் the டிஸ்ட்ரிபியூட்டரா இருக்கோம். அதுல நாங்க பயணம் பண்ணிட்டு இருக்கோம்.
டிஸ்ட்ரிபியூட்டருக்கு சமூகத்துல என்னென்ன பிரச்சனை இருக்குது?
டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படின்றதுக்கு எந்த இதுவுமே இல்லை. ஏன்னா எங்களுடைய கம்பெனில ப்ராடக்ட் வாங்கினாலே நம்ம வந்து அதுல மெம்பர் ஆகுறோம். அதனால அந்த எங்க ஏமாத்து இல்லை. அது இல்லாம அவங்க வந்து நம்ம நம்ம தனியா சேல்ஸ் பண்ண வேண்டியது இல்லை. நம்ம மற்றவங்களுக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்தாலே போதுமானது. நம்ம என் ப்ராடக்ட் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கு வந்து அது அவங்களும் அதுல வந்து ப்ராடக்ட் வாங்கும்போது அவங்களுக்கும் லாபம், நமக்கும் லாபம். அதனால எந்த ஆங்கிள்லையும் யாருக்குமே நஷ்டம் இல்லாத ஒரு தொழிலை செய்யணும் அப்படின்றத நான் செஞ்சுட்டு இருக்கேன். அதுதான் நம்ம அசோசியேஷனுடைய நோக்கமும். அதனால அசோசியேஷன்ல நம்ம அந்த சட்டம் வேணும் அப்படின்னும் போது நம்ம தெளிவா இருக்கும்.
சட்டத்தை வந்து நிறைவேற்றணும், வேணும், அவசியம் வேணும்.
சட்டம் வேணும். சட்டம் வந்துருச்சுன்னா நெட்வொர்க்கர்லாம் இன்னைக்கு வந்து ஒரு அதாவது யாருமே எங்கேயுமே நான் ஒரு நெட்வொர்க்கர்னு சொல்ல முடியல. அப்ப நம்ம நெட்வொர்க்கர்னு சொல்லணும் அப்படின்னா அதுக்கு நமக்கு ஒரு அங்கீகாரம் வேணும். இந்த அங்கீகாரம் இன்னைக்கு இங்க இல்லை. இந்த அங்கீகாரம் இல்லை. நெட்வொர்க் எல்லாம் நிறைய சம்பாதிக்கிறாங்க. ஆனா சில போலி நிறுவனங்கள் வர்றதுனால நல்ல நிறுவனங்களை சம்பாதிக்கிறவங்க கூட அவங்களுக்கு கூட அங்கீகாரம் கிடைக்கல. அப்போ நல்ல கெத்தா நான் போய் நான் ஒரு நெட்வொர்க்கர், எங்க அப்பா நெட்வொர்க்கர், என் பையன் நெட்வொர்க்கர், எங்க ஹஸ்பண்ட் நெட்வொர்க்கர் சொல்றதுக்கு யாருக்கும் இங்க ஒரு சந்தோஷம் இல்லை.
இப்போ ஒரு நிறுவனம் தொடங்கணும் அப்படின்னா அரசாங்கத்துல அனுமதி வாங்கணும்ல, அது எப்படி அரசாங்கம் அனுமதி இல்லாம ஒரு போலி நிறுவனம் தொடங்க முடியும்?
நிச்சயமா.
இது அது எங்க காவல்துறை இருக்கின்றது, அரசு அதிகாரி இருக்கிறாங்க, அதெல்லாம் மீறி எப்படி வந்து நடத்த முடியுது? ஏதாவது பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ் நடத்துறாங்களா? எப்படி அது இருக்கா?
அதாவது போலி நிறுவனங்கள் அப்படின்னாலே இன்னைக்கு தப்பு பண்றவங்க யாரும் கவர்மெண்ட் போய் சொல்லிட்டு வந்து தப்பு பண்றது இல்ல.
ம் ம்
தப்பு பண்றவங்க திருட போறவங்க போலீஸ்ட சொல்லிட்டு திருடுறது இல்ல.
ம்
அது மாதிரிதான் தப்பு அதாவது தப்பான கம்பெனிகள் எந்த விதமான இதுவும் இல்லை அப்படின்னா அவங்க ரெஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க.
ம்
தப்பாவே எல்லாமே பண்ணுவாங்க. போலியா அவங்க சர்டிபிகேட் காட்டுவாங்க மக்கள்கிட்ட. மக்களை ஏமாத்துறதா அவங்க முடிவு பண்ணிருக்காங்க.
சோ மக்களும் அவேரா இருக்கணும்.
மக்கள் அவேர்னஸ் தான் தலைவர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அதை யாரும் செய்சாய்க்கல. செய்சாய்க்கிறதா அவங்க ஏமாந்துருக்க மாட்டாங்க.
மக்கள் ஓரளவுக்கு அவேர் ஆயிருக்காங்களா இவருடைய அமைப்பாளாக
இன்றைக்கு ஏறக்குறைய ஒரு முப்பது லட்சம் பேர் முப்பத்தஞ்சு லட்சம் பேர் தலைவரோட தொடர்புல இருக்கிறவங்க அவேர்னஸ்ல இருக்கிறாங்க. மற்றவங்களை பற்றி தெரியாது. ஆனா இன்றைக்கு இந்தியாவுல பல கோடி மக்கள் பண்றாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ரெண்டரை கோடி மக்கள் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் தொழில ஈடுபட்டிருக்கிறாங்க. ஆனா எல்லாருமே சரியா இருக்காங்களான்னு தெரியாது. இன்றைக்கு பாத்தீங்கன்னா போலி நிறுவனங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணி அதுல ஏமாந்த மக்கள் ஒரு கோடிக்கு மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
காவல் நிலையத்துல?
ஆமா, அதுக்கு கம்ப்ளைண்ட் இருக்கு.
ம்
அப்ப நம்ம எப்படி மக்கள் அவேர்னஸ் வந்துட்டாங்கன்னு சொல்ல முடியும்? சட்டம் வந்தாதான் இந்த போலி நிறுவனங்களை ஒழிச்சால் மட்டும்தான் மக்களை காப்பாற்ற முடியும்.
சோ சட்டம் சோ சட்டம் தான் தீர்வு.
அதுதான் தலைவருடைய நோக்கம். சட்டம் தான் தீர்வு.
தீர்வு சட்டம் என்பது மத்திய அரசு நிறைவேற்றக்கூடிய சட்டமா இல்ல மாநில அரசு நிறைவேற்றக்கூடிய சட்டமா?
மத்திய அரசு ஏற்கனவே சில ஒரு ஒழுங்குமுறைகளை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை எல்லா மாநிலங்களையும் சரியா கடைபிடிக்கணும்னா மாநில அரசும் சட்டத்தை கொண்டு வரணும்.
ம் ம்
அப்பதான் அந்த இம்ப்ளிமெண்ட் இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கும்.
உங்களோட விரிவான தகவலுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.